இது வரைக்கும் யாருக்குமே தெரியாத மிக முக்கியமான ஆதாரத்தை இப்ப நாங்க cbi அதிகாரிகள் அவங்க கிட்ட கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரி டெல்லிக்கு போன நிர்மல்குமார், அதே போல ஆதவ் அர்ஜுனா, புசி ஆனந்த் இவங்க எல்லாருமே cbi அதிகாரிகள் அவங்க எதிர்பார்க்காத மிக முக்கியமான ஆதாரத்தை தற்போது cbi அதிகாரிகள் கிட்ட தந்திருக்கோம் அப்படின்னு நிர்மல்குமார் நேற்று இரவு மிக முக்கியமான பேட்டி ஒன்று கொடுத்திருக்காரு. ஸோ அந்த பேட்டியில இன்னொரு விஷயத்தையும் நிர்மல்குமார் அவரு சொல்றாரு. அதாவது இந்த karur வழக்குல குற்றம் செஞ்சவங்க யாரு அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கே தெரியும். அவங்க எல்லாருக்குமே நிச்சயமாக தண்டனை கிடைக்கும். அவங்க குற்றவாளிகள் எல்லாருமே யாருமே தப்பிக்க முடியாது. நிச்சயமாக அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தைரியமாக நம்பிக்கையோட நிர்மல்குமார் நேற்று ஒரு முக்கியமான பரபரப்பு பேட்டியை கொடுத்திருக்காரு. மேலும் அதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நிர்மல்குமார் அவர் சொல்றாரு. அதை மட்டும் நான் இப்ப சொல்லிட முடியாது, சொன்ன குற்றவாளிகள் அவங்க தப்பிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி நேற்று பத்திரிகையாளர்கள் சந்திப்புல நிர்மல்குமார் இந்த பரபரப்பு பேட்டியை அவரு கொடுத்திருக்காரு. ஸோ நிர்மல்குமார் அவருடைய அந்த பேட்டியை பார்க்குறப்ப, அந்த நம்பிக்கையுடன் அவர் பேசுற அந்த பேட்டியை பார்க்குறப்ப ஒட்டுமொத்த திமுகவினர்கள் அவங்க எல்லாருமே கண்டிப்பா ரொம்ப பெரிய அளவுல கதி கலங்கி போற மாதிரியான ஒரு பேட்டியை நிர்மல்குமார் அவரு கொடுத்திருக்காரு. அப்படி நிர்மல்குமார் அவர் சொல்லியிருக்க அந்த பேட்டியில அவர் என்னென்ன முக்கியமான விஷயங்கள் கொடுத்திருக்காரு, முக்கியமாக விஜய் அவர்கள் இதுவரைக்கும் அந்த கொடுக்காத மிக முக்கியமான ஆதாரம் என்ன ஆதாரத்தை cbi அதிகாரிகள் கிட்ட நேத்து தமிழக வெற்றி கழகம் அவங்களுடைய தரப்பு சார்பில் இருந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ஒண்ணு ஒன்னா இப்ப இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. அதாவது karur வேலுச்சாமிபுரத்துல வச்சு cbi அதிகாரிகள் ஏறக்குறைய அவங்களுடைய அந்த 100% இன்வெஸ்டிகேஷன் எல்லாத்தையுமே நிறைவு செய்துட்டாங்க. நிறைவு செய்த கையோட cbi அதிகாரிகள் எல்லாருமே டெல்லிக்கு போனது மட்டும் இல்லாம அங்க இருந்து மிக மிக முக்கியமாக ஆதவ் அர்ஜுனா, புசி ஆனந்த், நிர்மல்குமார் இவங்க 3 பேருக்கு மட்டும் மிக முக்கியமான சம்மனை அனுப்பி உடனடியாக 29ஆம் தேதி நீங்க வந்து டெல்லியில ஆஜராகணும் அப்படிங்கிற அந்த சம்மனை கொடுத்திருந்தாங்க. இந்த சம்மனை பார்த்த எல்லாருமே உடனடியாக என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்க அப்படின்னா, முக்கியமாக திமுக அவங்களுடைய ஆதரவாளர்கள், ஊடகங்கள் karur வழக்குல cbi அதிகாரிகள் குற்றவாளிகளை பிடிச்சிட்டாங்க. புசி ஆனந்த், நிர்மல்குமார், அதே போல ஆதவ் அர்ஜுனா இவங்க 3 பேரும் தான் குற்றவாளி அப்படின்னு cbi அதிகாரிகள் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கு தான் விசாரணை பண்றதுக்காக டெல்லிக்கு அவங்கள வர வச்சிருக்காங்க அப்படின்னு தான் கடந்த 2-3 நாட்களாக ஊடகங்கள் எல்லாருமே இந்த மாதிரியான தகவல் சொல்றத நம்ம எல்லாராலையுமே பார்க்க முடிஞ்சுது. இந்த சூழ்நிலையில தான் cbi அதிகாரிகள் கிட்டத்தட்ட நேத்து 6-7 மணி நேரம் வச்சு புசி ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா 3 பேரையுமே மாத்தி மாத்தி கிடுக்குப்பிடி கேள்விகளை எழுப்பினாங்க.
ஸோ கிட்டத்தட்ட பல மணி நேரம் நடந்த இந்த இன்வெஸ்டிகேஷன் அதற்கான உள்ள என்ன நடந்துச்சு அப்படின்னு வெளியே இருக்கிற பல பேருக்கு தெரியல. ஆனாலுமே தொடர்ந்து திமுக ஊடகங்கள் அவங்க மட்டும் 5-6 மணி நேரம் இடைவிடாம ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் இவங்க எல்லாருக்குமே பயங்கரமான கேள்விகளை cbi அதிகாரிகள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த வழக்குல குற்றவாளிகளை cbi அதிகாரிகள் கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிற தகவல்கள் பார்த்தீங்கன்னா நேற்று மத்தியானத்துல இருந்து கூட திமுக அவங்களுடைய குறிப்பிட்ட அந்த ஊடகங்கள்ல மட்டும் அந்த மாதிரியான செய்திகளை வெளியாகிறத எல்லாருமே பார்க்க முடிஞ்சுது. ஆனா எல்லா இன்வெஸ்டிகேஷனும் முடிஞ்சதுக்கு அப்புறமா நேற்று இரவு நிர்மல்குமார் அவர் வந்து பேட்டி கொடுக்கிறாரு. அந்த பேட்டியை கேட்ட ஒட்டுமொத்த திமுகவினர்கள், முக்கியமா karur senthil balaji அவங்க வரைக்கும் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிற மாதிரி தான் இருந்துச்சு நிர்மல்குமார் அவர் சொன்ன அந்த வார்த்தைகள். அப்படி நிர்மல்குமார் அவர் என்னதான் சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு முழுக்க cbi அதிகாரிகள் அவங்க கேட்ட அந்த எல்லா கேள்விக்குமே அவங்க கேட்டதை விட அதிகமாகவே பதில் சொல்ற மாதிரி நாங்க அவங்களுக்கு எல்லா ஒத்துழைப்பும் கொடுத்தோம், அவங்க கேட்ட எல்லா கேள்விக்கும் நாங்க சரியாக பதில் அளிச்சிருக்கோம் அப்படின்னு நிர்மல்குமார் கொஞ்சம் கூட எந்த ஒரு பதட்டமும் இல்லாம பயமும் இல்லாம ரொம்ப ஒரு தன்னம்பிக்கையுடன் மகிழ்ச்சியுடன் அவர் பேட்டி கொடுத்தாரு நேற்று இரவு. அவருடைய பேட்டியில இருந்தே எந்த ஒரு பயமோ பதட்டமோ இல்லாம ரொம்ப கூலாக தான் நிர்மல்குமார் அவர் பேட்டி கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம நாங்க எங்க கையோட இன்னொரு முக்கியமான ஒரு ஆதாரத்தையும் எடுத்துட்டு வந்தோம். அதாவது தமிழக வெற்றி கழகம் தரப்புல இருந்து cbi அதிகாரிகள் அவங்களுக்கு எதிர்பார்க்காத மிக முக்கியமான ஆதாரம் ஒன்றும் இப்ப அங்க கரூர்ல வச்சு நாங்க தரல. ஆனா இங்க டெல்லிக்கு எடுத்துட்டு வந்து அந்த மிக முக்கியமான ஆதாரம், இந்த வழக்குக்கு மிக முக்கியமான ஆதாரத்தை இங்க டெல்லியில வச்சு நாங்க cbi அதிகாரிகள் கிட்ட கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நிர்மல்குமார் அவரு சொல்லியிருக்காரு. அதோட மட்டும் இல்லாம நிர்மல்குமார் கோபமாக ஒரு சில விஷயங்களும் அவர் சொல்லியிருக்காரு. அதாவது எங்களுக்கு இங்க டெல்லிக்கு வரணும் அப்படின்னு சம்மன் வழங்குறதுல இருந்து இந்த வழக்குல என்னமோ நாங்க தான் குற்றவாளிகள் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து கடந்த 2-3 நாட்களாக எங்களுக்கு எதிரான செய்திகள் ஊடகங்கள்ல வெளியே வர்றதா பார்க்க முடியுது. ஆனா karur வழக்குல உண்மையாக குற்றவாளி யாரு அப்படிங்கிறத இந்த உலகமே அறிஞ்ச விஷயம். தமிழக மக்களுக்கு மட்டும் கிடையாது, இந்திய மக்கள் எல்லாருக்குமே karur வழக்குல உண்மையான குற்றவாளிகள் யாரு அப்படிங்கிறத நிச்சயமாக எல்லாருமே அறிவாங்க, எல்லாருக்குமே அந்த விஷயம் தெரியும். அப்படி இருக்கிறப்ப மக்கள் கிட்ட இருக்கிற அந்த எங்களுடைய நம்பிக்கையை திசை திருப்பும் விதமாக, அதாவது இது வரைக்கும் இந்த வழக்குல மறைமுகமாக திமுக அவங்க சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற நியூஸ் இது வரைக்கும் தமிழக மக்கள் எல்லாருமே பெரும்பாலும் நம்பக்கூடிய விஷயமாக தான் இந்த விஷயம் இருந்துச்சு. இந்த சூழ்நிலையில திடீர்னு எங்களுக்கு சம்மன் வந்திருக்கு அப்படின்னதுமே அந்த சம்பவத்தை அவங்க திமுக அவங்களுக்கு ஆதரவாக இந்த விஷயத்தை திருப்ப நினைக்கிறாங்க. அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் ஆகிய எங்களுக்கு சம்மன் கொடுத்ததை வச்சு இந்த வழக்கு போற தன்மையை அப்படியே மக்கள் மனசுல நாங்க தான் என்னமோ குற்றவாளி அப்படின்னு மக்கள் மனசுல அந்த எண்ணத்தை விதைக்க திமுக அவங்க முயற்சி பண்றாங்க. அதனாலதான் கடந்த 2-3 நாட்களாக சம்மன் எங்களுக்கு அனுப்பியிருக்காங்க, அதை வச்சு நாங்க குற்றவாளிகள் அப்படிங்கிற மாதிரியே பொது வழியில திமுக தரப்பு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப இங்க cbi அதிகாரிகள் யாருமே இது வரைக்கும் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஆதாரத்தை விஜய் அவர்கள் எங்க கிட்ட கொடுத்திருக்காரு.
அதை இங்க cbi அதிகாரிகள் கிட்ட நாங்க ஒப்படைச்சிருக்கோம். உண்மையாகவே இந்த வழக்குல குற்றவாளிகள் அவங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்க கொடுத்திருக்க இந்த ஆதாரம் ரொம்ப பெரிய அளவுல உதவ போகுது அப்படிங்கிற மாதிரி நிர்மல்குமார் சொல்லியிருக்காரு. அப்போ பத்திரிகையாளர்கள் எல்லாருமே திருவி திருவி அவரை கேள்வி கேட்கறாங்க. அதாவது அந்த ஆதாரம் என்ன அப்படின்னு சொல்லுங்க. அதே மாதிரி cbi அதிகாரிகள் உங்களை கிட்டத்தட்ட 6-7 மணி நேரம் ஒரு பொழுது முழுக்க வச்சு உங்களை விசாரணை பண்ணியிருக்காங்க. என்னென்ன விசாரணை நடத்தினாங்க, என்னென்ன கேள்விகளை கேட்டாங்க அப்படின்னு சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு பத்திரிகையாளர்கள் திருவி திருவி கேள்வி கேட்டாங்க நிர்மல்குமார் அவரை. ஆனாலுமே நிர்மல்குமார் ரொம்ப கூலா தெளிவாக பதில் சொல்றாரு. அதாவது உள்ள என்ன இன்வெஸ்டிகேஷன் நடந்துச்சு அப்படின்னு இந்த வழக்கு முடியறதுக்கு உள்ள நான் சொல்ல முடியாது. நான் ஒருவேளை அதை சொன்னேன்னா குற்றவாளிகள் அவங்க தப்பிச்சிருவாங்க. அதனால அந்த விஷயத்த வந்து நான் வந்து வெளிப்படையாக வெளியே சொல்ல முடியாது. சொன்னாலும் அது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான விஷயமாக ஆயிடும். அதனால உள்ள இன்வெஸ்டிகேஷன்ல என்ன நடந்துச்சு என்ன போச்சு அப்படிங்கிறத நான் இப்ப சொல்ல முடியாது. இன்னும் சில நாட்கள் ஆகட்டும், இன்வெஸ்டிகேஷன் எல்லாமே முடியட்டும். அதுக்கு அப்புறமா நடந்த எல்லா விஷயமும் என்னென்ன, நாங்க கொடுத்திருக்க முக்கியமான ஆதாரம் என்ன அப்படிங்கிறத எல்லாத்தையுமே தெளிவா பொது வெளியில மக்களுக்கும் பிரஸ் மீட்டார்கள் எல்லாருக்குமே நாங்க சொல்ல தயார் அப்படின்னு இப்ப தமிழக வெற்றி கழகத்தின் முக்கியமான உறுப்பினர் நிர்மல்குமார் நேற்று இரவு இன்வெஸ்டிகேஷன் எல்லாமே நிறைவடைஞ்சதுக்கு அப்புறமா டெல்லியில வச்ச இந்த அவசர பிரஸ் மீட்டை நேற்று இரவே அவரு நிர்மல்குமார் கொடுத்திருக்காரு. ஸோ நிர்மல்குமார் அவர் இப்படிப்பட்ட ஒரு தெளிவான தைரியமான பேட்டியை கொடுப்பாரு அப்படின்னு சத்தியமாக யாரும் எதிர்பார்க்கல. ஏன்னா சம்மன் கொடுத்த உடனே இவங்க தான் இந்த வழக்குல குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி தான் கடந்த 3-4 நாட்களாகவே சோசியல் மீடியால இந்த மாதிரியான செய்திகள் பரவறத நம்ம எல்லாருமே அதிக அளவுல பார்க்க முடிஞ்சுது. ஏன்னா cbi அதிகாரிகள் அவங்க இன்வெஸ்டிகேஷன் எல்லாத்தையுமே முடிச்சிட்டாங்க. டெல்லிக்கு போயிட்டு இங்க தமிழக வெற்றி கழகம் முக்கிய உறுப்பினர்களை வர வைக்கிறாங்களே, அப்பனா இவங்க தான் குற்றவாளியா அப்படின்னு தமிழக மக்கள் அவங்கள திசை திருப்புற மாதிரியான விஷயத்த கடந்த 2-3 நாட்களாக திமுக அவங்களுடைய ஆதரவு மீடியா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அது எல்லாமே பொய், யாரும் அதை நம்பாதீங்க. முக்கியமான ஆதாரம் நாங்க கொடுத்திருக்கோம். நிச்சயமாக குற்றவாளிகள் இதுல இருந்து தப்பிக்க முடியாது. விஜய் அவர்கள் 2026 எலெக்ஷன் அப்ப ஜெயிப்பாரு, முதலமைச்சர் அவர் ஆவாரு. இந்த karur வழக்கு நிச்சயமாக விஜய் அவருக்கு எந்த ஒரு பாதிப்பையுமே ஏற்படுத்தாது அப்படின்னு நிர்மல்குமார் அவர் கொடுத்திருக்க பேட்டி இப்ப திமுக நபர்கள், முக்கியமாக karur கேங், முக்கியமா senthil balaji அவங்க வரைக்குமே எல்லாருக்குமே ரொம்ப பெரிய ஒரு அதிர்ச்சி தான் கொடுத்திருக்கு. இப்ப நிர்மல்குமார் அவர் கொடுத்திருக்க இந்த பேட்டி.